ஜோதி பயந்துட்டியோ? ஆமாங்க, எல்லாரும் அலையில வந்து அடிச்சு விழுந்தேடா, அதுல பயந்துட்டேன்.
எத்தே நாங்கெல்லாம் அலையில அப்படியே மிதந்து மிதந்து வந்து விழுந்தோம். சும்மா நானும் கடல்ல நல்ல நீச்சல் அடிச்சு பழகிட்டேம்மா.
வெரி குட் சுபி செல்லம்.
கடல்ல நீச்சல் அடிச்சானா பொய்ய பாருங்க, வாயில வரதெல்லாம் பொய். எங்க வந்துட்டீங்களா?
ஆமா வந்துட்டேன். உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயத்த காட்ட போறேன். எல்லாரும் எந்திரிச்சு வாங்க என் கூட.
எங்க கூட்டிட்டு போப் போறீங்க சொல்லுங்க.
நீங்களே நேர்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க.
எடி poomari, எங்க போறேன்னு உனக்கு ஏதாவது தெரியுமாட்டி? வாய் ஒரு பக்கமா கிழிஞ்சிட்டு போகுது. ஏய் சுபி, எஸ்கேப்! வாடிட்டியா? எங்க போனாலும் உன்னை விட மாட்டோம்ல. வாவ், எனக்கு பிடிச்ச ஃபிஷ் ஃப்ரை.
வாங்க மக்களே, எல்லாரும் என்ன அங்கே நின்னுட்டியா? வந்து மீன் வாங்கி சாப்பிடுங்க.
பாட்டி, மீன் பொரிச்சு நீங்க சாப்பிடுறதுக்கு வச்சிருக்கீங்களா இல்ல வியாபாரம் பண்ண போறீங்களா?
விக்கிறதுக்கு தானே மக்களே வச்சிருக்கேன், வாங்கி சாப்பிடுங்க.
எம்மா எம்மா, மீன் பொரிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்லாமா? வாங்கிட்டாமா. எம்மா, எனக்கும் நாக்கு ஊறுது, வாங்கிட்டாங்கம்மா.
எம்மா அவளுக்கு வாங்கி கொடுக்காதம்மா, ஏற்கனவே வீட்டுல முள்ளெடுத்து திங்க மாட்டா, இங்க எப்படி திம்பா? ஒண்ணு வாங்கி கொடுக்காண்டா.
அப்ப இன்னைக்கு poomariக்கு மீன் கிடையாது. எம்மா, எனக்கு மீன் பிடிக்கும், உனக்கு தெரியும்ல, வாங்கிட்டாமா. எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு அழுதுட்டு இருக்க? வாங்கி தாங்கன்னு ஒழுங்கா கேட்கணும், அப்பதான் வாங்கி தருவேன். இப்படி அழுதுட்டு இருக்கலாமா? அழுமுஞ்சி அழாதடி, மூஞ்ச பார்க்கவே முடியல. இந்த அடி உனக்கு ஞாபகம் இருக்கணும். சுபி எந்திரி மக்களே, எந்திரி. மாரிமா அப்படி அடிக்கலாமா? சாரி கேளு. எம்மா, அவன் எப்ப பார்த்தாலும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கான். அதுக்கு நீ இப்படி அடிப்பாவ? சாரி கேளு.
சரி விடுங்க அக்கா, சின்ன பிள்ளைகள் தானே.
அப்படிலாம் விடக்கூடாது ஜோதி, தப்புன்னா தப்பு தானே, அப்படி செய்ய கூடாதுல்ல. சாரி கேளு, அப்பதான் மீன் வாங்கி தருவேன். சாரி சுபி. ஓகே. பாட்டி, ரெண்டு பிளேட் மீன் சூடா பொரிச்சுட்டாங்க.
சரி மக்களே, எல்லாரும் உட்காருங்க, நான் சூடா பொரிச்சு தரேன். பாட்டி, இந்த மீனை எங்க இருந்து புடிச்சிட்டு வருவீங்க? அதுவா மக்களே, அந்த இருக்கு பாத்தியா கடலு, அதுலதான் என் மகன் வலைய போட்டு புடிச்சிட்டு வருவான்.
அப்படியா பாட்டி, ஃப்ரெஷ்ஷா பிடிச்சிட்டு வந்து பொரிப்பீங்களா?
ஆமா செல்ல குட்டி, ஃப்ரெஷ்ஷா மீனை புடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு அப்படியே பொரிச்சு கொடுத்துருவேன்.
வாவ், ஆனா வாசனை மூக்க துளைக்குது.
எத்தனை பிளேட்டுமா வேணும்?
அட்டி ரெண்டு குடும்பம் வந்திருக்கோம், ரெண்டு பிளேட் கொடுங்க.
இந்த தாரேன், பாட்டி பொரிச்ச மீனை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீலக்குட்டிக்கு மீன் வேணுமா? அத்தை முள்ள எடுத்து தாரேன், நீ சாப்பிடு.
ஞம், ஞம்.
ஆ சரி மக்களே.
பாட்டி எவ்வளவு ரூபா?
இருநூறு ரூபா தாப்பா. சுத்தி வாங்க வந்தேல மக்களே.
ஆமா பாட்டி, நாங்களாம் சுத்தி பார்க்க வந்தோம்.
பக்கத்துல ஒரு பார்க் உண்டு, அங்க அழகா இருக்கும். பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போய் விளையாண்டு எடுத்துட்டு போங்க மக்களே.
சரி பாட்டி, ரொம்ப thanks.
பாட்டி நீங்க அழகா பேசுறீங்க.
அப்படியா மக்களே, எங்க வீட்லயும் ஒன்னே மாதிரி ஒரு பேத்தி இருக்கா. நீங்க எல்லாம் வரல எங்க வீட்டுக்கு?
பாட்டி இவள மட்டும் கூட்டிட்டு போயிடாதீங்க, சரியான சேட்டை பண்ணுவா. லே சோத்து முட்டை, என்கிட்ட அடி வாங்காம இருக்க முடியாதா உனக்கு? ஏடி அப்படியே அடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க, இப்ப அடிக்காத, அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஊருக்கு வருவீல, வா, அங்க வச்சு உன்னை பாத்துக்கிடுவேன்.
சரி எல்லாரும் வாங்க, பார்க்ல போய் பிள்ளைகளை விளையாட விடலாம்.
ஜாலி, பார்க்குக்கு போலாம். ஐ, பார்க் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆமாடி poomari, விளையாடுறதுக்கு சறுக்கு என்னெல்லாம் போட்டு வச்சிருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு. ஏடி poomari, எதுல ஃபர்ஸ்ட் விளையாடலாம்? அந்த வீடு மாதிரி இருக்குல, அதுல ஒரு சறுக்கு இருக்குல, அதுல விளையாடலாமா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சறுக்குவேன், ரெண்டாவது நீ வந்து சறுக்கு, சரியா? போல, நான் பின்னாலே வாரேன். எப்ப பார்த்தாலும் நீ தான் ஃபர்ஸ்டா. மக்களே நீங்க ரெண்டு பேரும் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க. ஆமாம்மா, சறுக்கு விளையாட போறோம். ஏம்மா? சரி சரி விளையாடுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாடுங்க, சரியா? ஆ சரிம்மா. ஆ ஜோதியத்தை எல்லாரும் அந்த பெஞ்சில உட்கார்ந்திருக்கேனே. சரிம்மா, நாங்க விளையாடிட்டு வரோம். இடி சறுக்க போறேன், பாத்துக்கோ. சரி சரி, ரொம்ப தான் பேசாத, சீக்கிரம் சறுக்கு, நானும் பின்னாடி சறுக்குவேன். அண்ணே அண்ணே, நிலா குட்டி, அண்ணே சறுக்க போறேன், பாத்துக்கோ. ஏய் சோத்து முட்டை, சீக்கிரம் போல. எட்டி பேசாம இரு, எங்க அம்மா வந்தாச்சு சொல்லி கொடுத்துறேன், பாத்துக்கோ. சீக்கிரம் சறுக்காமல.
சுபி எந்திரி, சுபி எந்திரி.
எம்மா, எம்மா, கீழ விழுந்துட்டேம்மா. எம்மா.
சுபி குட்டி அழாத மக்களே, நீ அழுதா தங்கச்சி பாப்பாவும் அழுதாள்ல. பார்த்து எடுத்து விளையாடுனா கேக்கியா? ரசமா ஒரு வாரமா வந்து நின்னு இனி விளையாடாண்டா.
இப்ப நான் சறுக்க போறேன். ஏ டமக்கு டிப்பண்டோ டமக்கு டமக்கு டும். லே ஜுபி, அந்த சிவப்பு கலர் பெரிய சறுக்குல விளையாடுவோமா? நான் ஒண்ணும் வரல, நீ வேணா போ. அம்மா, அம்மா, நானும் போவேன். ஒண்ணும் விளையாட போக வேண்டாம் அவ கூட.
அழுவினி பாப்பா, அழக்கூடாது, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்ன?
கண்ணுல இருந்து எப்படிதான் அழுவ வருமோ தெரியல, குடம் குடமா அழுதுட்டு இருக்கா. இது சீக்கிரம் சறுக்கு, என் தங்கச்சியும் சறுக்கி விளையாடணும்ல. அம்மா, அம்மா, பயமா இருக்கு.
செல்லக்குட்டி பயமா இருக்கா? அம்மா நிக்கலாமா? அம்மா புடிச்சுக்கிடுவேன். ஏ நிலா குட்டி சறுக்கிட்டாங்க.
ஜோதி, சாயந்தரம் ஆயிட்டலமா, பிள்ளைகளுக்கு காஃபி ஏதாவது வாங்கி கொடுத்து ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுப்போமா?
ஆமாக்கா, நிலா குட்டிக்கும் பால் வாங்கி கொடுக்கணும்க்கோ. பக்கத்துல ஏதாவது நல்ல ஹோட்டலா இருந்தா போமாக்கா.
ஆ சரிம்மா. ஏடி poomari, நல்ல ஹோட்டலுக்கு போப் போறோம். லே சோத்து முட்டை, உனக்கு நல்ல ஜாலி தானே? எடி அப்படி சொல்லாதன்னு சொல்லியிருக்கோம்ல. சாரி சிபி, அப்படி சொல்ல மாட்டேன், சரியா? நீ நானும் ஃப்ரெண்ட். ஓகே.
வாங்க போய் எல்லாரும் காஃபி ஷாப்புக்கு போலாம். எம்மா உன் ஃபோன் அடிக்குது. யார் அடிக்காவ? புது நம்பர் மாதிரி இருக்கு. ஹலோ, யார் பேசுறீங்க?
ஹலோ, நீங்க பூமாரி அம்மா தானே பேசுறீங்க?
யாரா இருக்கும் ஃபோன்ல? ஆமா, நான் பூமாரி அம்மா தான் பேசுறேன். நம்மள யாரு கேக்காவ?
நான் பூமாரியோட டீச்சர் பேசுறேன்.
பூமாரியோட டீச்சர் பேசுறீங்களா? எம்மா, டீச்சரா பேசுதாவ. ஏடி அழாதடி, பேசாம இரு. சும்மா இரு. பயமா இருக்கு, டீச்சர் பேசுதாவ. ஆ சொல்லுங்க டீச்சர், என்ன விஷயம்?
வேற ஒண்ணு இல்லம்மா, ரெண்டு நாளா பூமாரி ஸ்கூலுக்கு வரலையே, அதான் என்ன விஷயம்னு ஃபோன் போட்டு கேட்கலாம்னு நினைச்சேன்.
ஆ அப்படியா? நாங்க செஸ் ஒலிம்பியாட் பார்க்க வந்துட்டு பக்கத்துல இருக்க இடத்தெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு நைட்டு கிளம்பி நாளைக்கு ஊருக்கு வந்துருவோம். நாளை கழிச்சு ஸ்கூலுக்கு வந்துருவாவா.
அப்படிங்களா? நாளைக்கு டெஸ்ட் இருக்குதே அவளுக்கு.
நாளைக்கு டெஸ்ட் இருக்குதா? அவ என்கிட்ட சொல்லவே இல்ல.
நான் எல்லா பிள்ளைங்களுக்கும் சொல்லி விட்டுருக்கேன், உங்க மகா மறந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியா டீச்சர், எனக்கு தெரியாதுல்ல.
சரிம்மா இருக்கட்டும், பரவாயில்ல. நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் டெஸ்ட் இருக்கு. அதனால நாளைக்கு காலையில ஊர்ல இருந்து வந்த உடனே ஸ்கூல்ல கொண்டு விட்டுருங்க.
சரிங்க டீச்சர், அப்ப நான் வைக்கட்டுமா? எம்மா நல்ல வேளை டீச்சர் நம்மள கேட்கல. சந்தோஷம்.
ஒரு நிமிஷமா போனை வச்சிடாதீங்க.
என்ன டீச்சர் சொல்லுங்க.
ஆ, சுபினும் உங்க வீட்டு பக்கத்துல தானே இருக்கா, அவனும் ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரல, ஏன்னு தெரியுமா?
டீச்சர், சுபின் ஃபேமிலியும் எங்க கூட தான் டூர் வந்திருக்காங்க. நம்மள மாட்டிக்கிட்டோம் போலக்கே.
அப்படியா, உங்க கூட தான் டூர் வந்திருக்காங்களா?
ஆமா டீச்சர், எல்லாரும் சேர்ந்து தான் டூர் வந்திருக்கோம்.
சரி, அப்ப அவங்க அம்மாட்டையும் நீங்க சொல்லிருங்க, நாளைக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறணுமான்னு.
சரி டீச்சர், வைக்கேன்.
சரிம்மா, thanks.
ஜோதி, டீச்சர் இப்படி ஃபோன் மட்டும் பேசாவ என்ன செய்ய?
ஏக்கோ டீச்சர் டெஸ்ட்லாம் சொல்லுதாவ, அதனால நம்ம நாளை காலையில அஞ்சு மணிக்கு போய் சேர்ந்துருவோம்ல. கொஞ்ச நேரம் பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறலாம்க்கா.
ரமணிமா, காஃபி ஷாப் போகணும்னு சொன்னீங்கல்ல, எல்லாரும் சீக்கிரம் வாங்க பிள்ளைகளை கூட்டிட்டு.
வரேங்க. ஜோதி போமா காஃபி ஷாப்புக்கு?
ஆ சரிக்கா போவோம்.
எம்மா காஃபி ஷாப்ல என்னலாமா வாங்கி தருவ? அங்க போய் பாப்போம் மக்களே என்னலாம் இருக்குன்னு. ஓகேம்மா. இன்னைக்கு நல்ல கேக்கா வாங்கி திங்கணும். எம்மா! யா மக்களே என்னாச்சு? எம்மா காஃபி ஷாப்புக்கு முதல்ல போறியே? ஆமா மக்களே, காஃபி குடிக்காண்டமா. எம்மா அந்த டாய் ஷாப் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய பொம்மைலாம் இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் இப்போ? எம்மா அந்த பொம்மை கடைக்கு முதல்ல கூட்டு போம்மா, அதுக்கப்புறம் காஃபி ஷாப்புக்கு போலாமா?
பூமாரிமா சொன்ன கேட்க மாட்டியா? முதல்ல காஃபி குடிச்சிட்டு வருவோம், அதுக்கப்புறம் பொம்மை வாங்கலாம்.
நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு சொல்லிட்டு ஒண்ணும் வாங்கி தர மாட்டீங்க.
டூருக்கு வந்து ஏதாவது வாங்கி தந்திருக்கீங்களா பொம்மைலாம்?
சரி சரி அழாத. எப்போ பார்த்தாலும் பொம்மை வேணும் அது வேணும் இது வேணும்னு வாங்கிக்கிட்டே இருப்பா.
யா உனக்கு என்ன, நானா வாங்குதேன்? ஏய் சோத்து முட்டை, யாம்ல இப்படி நின்னுட்டு இருக்கா? உனக்கு பொம்மை வேணுமா வேண்டாமா? ஏடி வேணும் டி, எங்க அம்மாட்ட கேட்டா இப்ப எனக்கு அடி விழும், அதான் பயந்து போய் நின்னுட்டு இருக்கேன். இப்படி பயந்து இருந்தேன்னு வச்சுக்க ஒண்ணும் வாங்கி தர மாட்டாவோ. அப்படியா? ஆமா, நீனும் உங்க அம்மாட்ட கேளு, வாங்கி தருவாவ. சரி அப்ப நானும் கேட்டேன்.
இல்ல இவ்வளவு நேரம் நல்லதானே நின்னுட்டு இருந்த, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, எனக்காக கேட்கல, நம்ம நிலா குட்டிக்காக கேட்கம்மா.
என்னது நீலா குட்டிக்காக கேக்கியா? அவளே சும்மா இருக்கா?
எம்மா, அந்த பொம்மை கடைக்கு கூட்டிட்டு போய் நம்ம நிலா குட்டிக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடும்மா. எனக்கு கேட்கல, நான் கேட்க மாட்டேம்மா. பொம்மை வேணும், பொம்மை வேணும். ஐ, தங்கச்சி ஆட ஆரம்பிச்சிட்டா. இனிமே நம்ம எல்லாரையும் அம்மா பொம்மை கடைக்கு கூட்டிட்டு போயிருவாங்க.
நீலா குட்டி அழாதீங்கம்மா, பொம்மை கடைக்கு தானே அம்மா கூட்டிட்டு போறேன்.
சரி அப்ப எல்லாரும் வாங்க, பொம்மை கடைக்குள்ள போவோம்.
One, two, three, open the door. எம்மாடியோ, என்ன பொம்மை! இப்படி ஒரு பொம்மை கடையை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
என்ன இது, கடைக்கார ஆளே காணல. மேடம் நான் இங்கே இருக்கேன்.
ஐயோ, கடையில இருக்க ஒரு பெரிய பொம்மை பேசுது. எம்மாடி பூச்சாண்டி, ஒரு பொம்மை நடந்து வருது. பயமா இருக்கு, பொம்மை நடந்து வருது.
பிள்ளைங்களா பயப்படாதீங்க.
எம்மா, பயமா இருக்குமா, என்ன தூக்குமா, என்ன தூக்கு.
பயப்படாதீங்க, நான் தான் அந்த பொம்மை ஷாப்போட ஓனர். பொம்மைங்கெல்லாம் இருக்குதுல, அதனால நானும் பொம்மை போல ட்ரெஸ் பண்ணிருக்கேன்.
அட ஆமா அக்கா.
பிள்ளைங்களா உங்களுக்கு என்ன பொம்மை பிடிச்சிருக்கு? என்ன பொம்மை வேணும்?
அக்கா, எனக்கு எல்லா பொம்மையும் பிடிச்சிருக்கு. எனக்கு எல்லா பொம்மையும் தருவீங்களா?
குட்டி பையா நல்லா கியூட்டா பேசுற.
Thanks அக்கா. அப்ப நம்ம மட்டும் என்னவா, நம்மளும் தான் கியூட். அம்மா, அம்மா, குட்டி கார், கார் வேணும்.
காரா வேணும்? கார் நீ எப்படிமா ஓட்டுவ?
கார் வேணுமாம்ல, கார் இருக்குது இவ்ளோண்டு, இவ கார் ஓட்ட போறாளாம்.
சரி சரி வாங்கி தரேன் மக்களே.
அவளுக்கு நான் மட்டும் உடனே வாங்கி தரேன்னு சொல்லிடுவாவோ, நம்ம கிட்ட மட்டும் ஒண்ணும் கிடையாது. ஏய் சுபி, நீ என்ன வாங்க போறா? ஏடி, அதெல்லாம் ஒண்ட ஒண்ணும் சொல்ல முடியாது. நீ உனக்கு பிடிச்சத வாங்கு, நான் எனக்கு பிடிச்சத வாங்குவேன். வாங்கிட்டு போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? எம்மா எம்மா, அந்த அக்கா எவ்வளவு கியூட்டா அழகா இருக்காங்க. அவங்களே மாதிரி ஒரு பார்பி கேர்ள் பொம்மை வாங்கிட்டாமா.
மக்களே அதெல்லாம் விலை கூடுதலா இருக்கும்.
ஏம்மா இப்படிலாம் சொல்லுத? நான் வேற ஏதாவது வாங்கிக்கிட்டேனா? ஒரே ஒரு பொம்மை தானே வாங்கிக்கிட்டேன்.
எடி poomari, நீ என்ன சின்ன பிள்ளையா? உனக்கு பொம்மை வேணுமா?
ஏன் உனக்கு என்ன, நான் அம்மாட்டல வாங்கியிருக்கேன்.
இப்ப சொன்ன கேளுமா, வாங்கி கொடுக்காத. ரெண்டு பேரும் வீட்ல வச்சு தான் சண்டை போட்டியா, இங்க வந்துமா சண்டை போடுதியா? ரோசி நீ பெரிய பிள்ளை தானே, சண்டை போடாத, அமைதியா இரு.
ரோசி ரோசி, இதெல்லாம் தேவையா ரோசி?
ம், வீட்டுக்கு வாடி.
உங்க பார்பி கேர்ள் பொம்மை வாங்க போறாளா? அப்ப நம்மளும் நமக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு பொம்மை வாங்கணுமே.
லே சுபி, யா மக்களே,
எம்மா தங்கச்சிக்கு மட்டும் குட்டி கார் வாங்கி கொடுக்கன்னு சொன்னலம்மா, அப்ப எனக்கு ஒரு குட்டி பைக் வாங்கிதாம்மா.
குட்டி பைக்லாம் வாங்கி தர முடியாது, காசு அதிகமாகும்ல.
மா ப்ளீஸ் மா, நீ எங்கயாவது கடைக்கு போறேன்னா உன்னை பின்னால வச்சு அழகா உன்னை கூட்டிட்டு போவேன், நீ நடக்கவே வேண்டாம். எதுக்கு எல்லாரும் சிரிக்கீங்க?
சுபி மக்களே, அது பொம்மை பைக்கு, நீ மட்டும் தான் உட்கார்ந்து ஓட்டலாம். அதுல அம்மா எப்படி உட்கார்ந்து வர முடியும்? அதான் எல்லாரும் சிரிச்சோம்.
ஜோதி, சுபி ஆசைப்படுதாம்லாமா, ஒரு பைக் வாங்கி கூட.
எங்க அப்போ ஒரு பைக் வாங்கி கொடுங்கங்க சுபிக்கு.
இடி பைக்குன்னு சொன்னா என்ன மாதிரி வாய பொளக்க? அலங்க. அம்மா, அம்மா, கீழ இறங்கணும், இறங்கணும்.
சரி சரி, இறக்கி விடுதேன்.
அக்கா, அக்கா, இந்த கார்ல உட்காரணும்.
அப்படியா? பாப்பாக்கு இந்த கார் தான் பிடிச்சிருக்கா? உட்காரணுமா? நான் உட்கார வைக்கிறேன். குட்டி பாப்பா பேர் என்ன பேரு?
இல்ல, இல்ல. அக்கா, அவ பேரு இலா, இலா இல்ல, நிலா, நிலா குட்டி.
அப்படியா? நிலாவா? கியூட்டா இருக்குது.
நீலா குட்டி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதாமா?
அம்மா, அம்மா, அக்கா, எனக்கு ஒரு பார்பி பொம்மை எடுங்க.
ஆ சரி மக்களே.
ஏ சுபி, இங்க பாரு. இடி மேல ஏறி நிக்காத, அந்த அக்கா வந்தா ஏசுவாவ. இத பாரு, ஒன்னே மாதிரி இருக்கு பொம்மை. வந்தேன்னு வச்சுக்கோ, அடி பின்னிருவேன். வ, வ, வ.
பூமாரிமா கீழே இறங்கு, மேலே ஏறி நிக்க கூடாது.
அக்கா, அக்கா, நீங்க கை வச்சிருக்கீங்களா? அந்த பார்பி கேர்ள் எடுத்துதாங்க.
அப்படியாமா, எடுத்து தரேன்.
ஃப்ராக்ல போட்டு என்ன அழகா இருக்கு, ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
தம்பி, நீ பைக் தானே கேட்ட, உனக்கு அந்த ரெட் கலர் பைக் பிடிச்சிருக்கான்னு பாரு.
வாவ், சூப்பரா இருக்கு. இது மாதிரி தான் நான் ஆசைப்பட்டேன். அக்கா, ஏறி உட்காரலாமா?
உட்காரு மக்களே.
எம்மா, அவன் மட்டும் பைக் வாங்குதா, அப்ப எனக்கு ஒரு பைக் வாங்கி தருவியாம்மா? உனக்கு தான் பார்பி கேர்ள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கோம்ல, புறவு என்ன ஒய்யாம அது வாங்கி தரணும் இதை வாங்கி தரணும்லாம் கேட்க கூடாதுமா. உங்க டீச்சர் சொல்லணுமா உனக்கு? சரிம்மா, எனக்கு பார்பி கேர்ள் மட்டும் போதும்.
மேடம், பிள்ளைங்க எல்லாம் ஓட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுதாங்க போல, கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு போய் ஓட்டி பார்க்கலாமா?
ஓகே மேடம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பின்னால் இருக்க தோட்டத்துக்கு போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். நீங்க பிள்ளைங்களை வச்சு ஓட்டி பார்க்கலாம்.
Thanks madam.
எல்லாரும் வாங்க, தோட்டத்துக்கு போவோம்.
எக்கா, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பைக்கும் கார் எடுத்து கொடுத்திருக்கியே, எனக்கு பொம்மை எடுத்து தரல.
என்ன மக்களே, இப்போ எடுத்துட்டு வரேன்.
லேய், என் காலை இடிக்கவா வாரா? தள்ளி நின்னு. பைக் வரக்கூடிய இடத்துல நின்னா இடிக்க தான் செய்வேன். லேய் சுபி, என்னையும் கொஞ்சம் இந்த பைக்ல ஏத்திட்டு போல. ஆ, ஆசை தோசை அப்பளம் வடை. இடி பூமாரி, அடி வாங்க போற. உன்னை பைக்ல ஏத்தலாம்னு நினைச்சிருந்தேன், இனி ஏத்தவே மாட்டேன். ஓட வந்தால.
poomari, அப்படிலாம் செய்யக்கூடாது, தப்பு தானே?
சாரிம்மா, இனிமே அப்படி செய்ய மாட்டேன்.
நல்ல பிள்ளையா இருக்கணும், அப்பதான் அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஆ, சரிம்மா. அம்மா, அம்மா, கார் ஓட்டணும்.
அம்மா வந்து உன்னை பிடிச்சி கார் ஓட்ட வைக்கேன்.
அம்மா, ஜாலியா இருக்கு.
ஹலோ மகேஷ், சொல்லு எப்படி இருக்கா? ஆ ஆ அப்படியா, நீனு மாமல்லபுரம் வந்திருக்கியா அப்போ? சரி சரி, நான் வெளியில வாரேன். நானும் அந்த ரோட்ல தான் நிக்கேன், வந்து பாக்கேன் உன்னை.
யாருங்க போன்ல?
என் ஃப்ரெண்டு மகேஷும் மாமல்லபுரம் பார்க்க வந்திருக்கானா, வெளியில ரோட்டுக்கிட்ட தான் நின்னுட்டு இருக்கானா. நான் அவனை பார்த்து பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
நான் பேசிட்டு வர்றதுக்கு நேராயிட்டுனா நீங்க ரூமுக்கு போயிருங்க, நானும் அங்கே வந்துருந்தேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வந்துருங்க என்ன.
சரி ரமணிம்மா, பாத்துக்கண்ண பிள்ளைல.
எப்பா பாய்.
ஆ பாய் மக்களே.
எவ்வளவு நேரம் ஆச்சு, நம்ம பொம்மையை மட்டும் இன்னும் கொண்டே வரல அந்த அக்கா. வாவ், என்ன அழகா இருக்கு பொம்மை.